ராஜாவாகிய தரியு அரசாண்ட 2ஆம் ஆண்டில் 6ஆம் மாதத்தின் 1ஆம் தேதியில் கர்த்தருடைய வார்த்தை ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாக செயல்தியேலின் குமாரனான Zerubbabel யூதாவின் தலைவனுக்கும் யோத்சதாக்கின் குமாரனான யோசுவா பிரதான ஆசாரியனுக்கும் உண்டாயிற்று. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் சொல்கிறார்கள், கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட இன்னும் ஏற்றகாலம் வரவில்லை என்று. அப்பொழுது ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று. அவர் சொல்லுகிறார், இந்த வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்க மட்டும் மச்சுப்பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கிறீர்களா? இது உங்களுக்கு ஏற்ற காலமா? இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் திரளாய் விதைக்கிறீர்கள், ஆனால் கொஞ்சமாய் அறுக்கிறீர்கள். புசிக்கிறீர்கள், ஆனால் திருப்தி இல்லை. குடிக்கிறீர்கள், ஆனால் பரிபூரணமில்லை. வஸ்திரம் உடுத்துகிறீர்கள், ஆனால் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே அதை போடுகிறவனாய் சம்பாதிக்கிறான். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்துப் பாருங்கள். மலையின் மேல் ஏறிப்போங்கள், மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தைக் கட்டுங்கள். அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் அதிகமாய் வருமென்று எதிர்பார்த்தீர்கள், ஆனால் இதோ கொஞ்சமே கிடைத்தது. அதை வீட்டுக்கு கொண்டு வந்தீர்கள், ஆனால் நான் அதை ஊதிப் போடுகிறேன். ஏன்? என் வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் எல்லாரும் அவனவன் தன் தன் வீட்டிற்கே ஓடிப்போகிறீர்களே, இது நிமித்தமே என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆதலால் உங்கள் மேல் இருக்கிற வானம் மூடப்பட்டது, பனி பெய்யவில்லை, மழை விழவில்லை, பூமி தன் பலனை கொடாமல் போயிற்று. நிலத்தின் மேலும் மலைகளின் மேலும் வறட்சி வந்தது. தானியம் வற்றியது, திராட்சரசம் வற்றியது, எண்ணெயும் வற்றியது. பூமியில் விளையும் எல்லாமே வற்றிப் போனது. மனுஷரின் மேலும் மிருகங்களின் மேலும் வறட்சி விழுந்தது. கைப்பாடு அனைத்தின் மேலும் நான் வறட்சியை வருவித்தேன் என்றார். அப்பொழுது செயல்தியேலின் குமாரனாகிய Zerubbabel உம் யோத்சதாக்கின் குமாரனாகிய பிரதான ஆசாரியனான யோசுவாவும் ஜனத்தில் மீதியான அனைவரும் தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தார்கள். கர்த்தர் அனுப்பின தீர்க்கதரிசி ஆகாயின் வார்த்தைகளுக்கும் அவர்கள் செவி கொடுத்தார்கள். ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக பயந்திருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஆகாய் அறிவித்தான். கர்த்தர் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலின் ஆவியை எழுப்பினார். யோத்சதாக்கின் குமாரனாகிய பிரதான ஆசாரியனான யோசுவாவின் ஆவியையும் எழுப்பினார். ஜனத்தில் மீதியான எல்லாரின் ஆவியையும் கர்த்தர் எழுப்பினார். அவர்கள் வந்து தங்கள் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் ஆலயத்தில் வேலை செய்தார்கள். தரியு ராஜாவின் 2ஆம் வருஷத்தில் 6ஆம் மாதம் 24ஆம் தேதியில் இதுவே நடந்தது. அன்று கர்த்தரின் ஆலயப்பணி மீண்டும் தொடங்கப்பட்டது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.